ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2 68வது ஸ்லோகம். தஸ்மாத் யஸ்ய மகாபாகோ நிக்ருதிஹீதானி சர்வசக இந்திரியாணிந்திரியோதேப்யஸ்தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. எல்லா புலன்களையும் பகவானுடைய அன்பு தொண்டுல ஈடுபடுத்துவதன் மூலமாக மட்டும்தாங்க இந்த புலன் இன்பத்திற்கான உந்துதல்களை ஒருவரால் கட்டுப்படுத்த முடியும். எதிரிகளை உயர்ந்த சக்தியை கொண்டு வெற்றி கொள்வதை போல புலன்களையும் வெற்றி கொள்ளணும். ஆனால் மனித முயற்சியால் இல்லை. அதற்கு பதிலாக புலன்களை இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துவதன் மூலமாக கிருஷ்ண உணர்வால் மட்டுமே ஒருவரது அறிவு உண்மையாலவே நிலை பெறும் என்பதையும், இந்த கலையை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின்படி கீழ் பயிற்சி செய்யணும் என்பதையும், யார் ஒருவருக்கு தெரிஞ்சிருக்கோ அவங்க முக்திக்கு தகுந்தவங்க, அவங்களே சாதகன்னு அழைக்கப்படுறாங்க. 69வது ஸ்லோகம். யா நிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாக்ரதி சம்யமி யஸ்யாம் ஜாக்ரதி பூதானி சா நிசா பஸ்யதோ முனேக. ரெண்டு விதமான அறிஞர்கள் இருக்காங்கங்க. ஒரு வகை அறிஞர் வந்து புலனுணர்ச்சிக்கான இந்த லௌகீக செயல்களில் அறிவு பெற்றவங்க. மற்றவங்க தன்னுணர்வை வளர்ப்பதில் ஆர்வமுடன் இருப்பாங்க. இந்த லௌகீக செயல்கள்னா தன்னுடைய சொத்து, தன்னுடைய உடல், இது என்னோட இது, அந்த ஒரு இதுதான் லௌகீக செயலில் இருப்பாங்க. இப்போ தன்னுணர்வுனா நான் ஒன்றுமே செய்யலை, நான் நான் அல்ல, அதாவது நான் யார் விசாரணை மூலமாக தன்னுணர்வை உணர்ந்துக்குவாங்க. அவங்க தான் சிந்தனையுடைய மனிதரின் ஆய்ந்தறியும் முனிவரின் செயல்கள்னு இந்த ஜடத்தில் ஆழ்ந்திருக்கும் மனிதர்களுக்கு இரவாகும். தன்னுணர்வை பற்றிய தெரியாததுனால அதே போல இரவுல பௌதீகவாதிகள் உறங்கிடுறாங்கங்க. ஆனால் நல்ல ஆய்ந்தறியும் முனிவர் பௌதீகவாதிகளின் இரவில் விழிப்புடன் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த ஆன்மீக பண்பாட்டின் படிப்படியாக முன்னேற்றத்தால் அந்த முனிவர் தெய்வீக ஆனந்தத்தை அடையிறாங்க. ஆனால தன்னுணர்வு விஷயங்கள்ல உறங்கி கொண்டுள்ள பௌதீகவாதியோ இந்த புலனின்பம்னா உடலாசை, மனமாசை, காமம், குரோதம் அது எல்லாமே அடங்கும் பற்றிய பல பல கனவுகளுடன் சில சமயம் மகிழ்ச்சியையும் சில சமயம் துயரத்தையும் தனது உறக்க நிலையில உணர்றாங்க. இந்த ஆய்ந்தறியும் முனிவர் அதாவது இதே போல பௌதீக இன்ப துன்பங்கள் ஒருபோதும் பாதிப்பு அடைகிறதே இல்லைங்க. ஏன்னா தன்னுணர்வு வந்தால் இந்த எதுவுமே இன்பம் துன்பம் எல்லாமே அந்த பேலன்சிங்கோட கொண்டு போகும் மனப்பக்கம் எல்லாமே அந்த ஏற்கும் மனப்பான்மை வந்துடும். இந்த ஜட விளைவுகளால் பாதுகாக்கப்படாமல் தன்னுணர்வுக்கான தனது செயல்களில் முன்னேறுறாங்க.
70வது ஸ்லோகம். அபுர்யானாம் அசல பிரதிஷ்டம் சமுத்திரம் ஆபக பிரவசந்தி யத்வத் தத்வத் காமாயம் பிரவசந்தி சர்வே சாசாந்திம் ஆப்னோதி ந காமகாமி. பெருங்கடல்ல எப்பயும் நீர் நிரம்பி இருக்குங்க கடல்ல. ஆனால் மழைக்காலத்தில் குறிப்பாக மேல் மேலும் நீர் நிரம்பி வருது. இருந்தாலும் கடல் எப்போதும் போல நிலையாக தான் இருக்குது. இந்த கிளர்ச்சி அடைவதோ இல்லை தனது கரையை தாண்டுவதோ இல்லை. கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவங்க விஷயத்தில் இது உண்மையாகுது. ஜட உணர்வுகள் இருக்கும் வர புலனுணர்ச்சிக்கான ஆசைகள் வந்து தொடர்ந்து கொண்டு தாங்க இருக்கும். தனது பூர்ண நிலையால் பக்தன் இதே போல ஆசைகளால் பாதிக்கப்படுறது இல்லை. கிருஷ்ண பக்தருக்கு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அவங்க எல்லா பௌதீக தேவைகளையும் இறைவனே பூர்த்தி செய்கிறாங்க. அதனால தான் அவங்க தன்னில் முழுமையடைய கடலை போன்றவங்க. கடல்ல நதிகள் பாய்வதை போல அவங்களிடம் ஆசைகள் வரலாம். ஆனால் புலனுணர்ச்சிக்கான ஆசைகளால் கொஞ்சம் கூட கிளர்ச்சி அடைய மாட்டாங்க. தனது செயல்களில் உறுதி கொண்டிருப்பாங்க. இதுதான் கிருஷ்ண உணர்வில் உள்ளவங்களுக்கு சான்று கூட. ஆசைகள் இருக்கும் போதிலும் பௌதீக புலனுணர்ச்சிக்கான எல்லா விருப்பத்தையும் அவங்க இழந்துருவாங்க. இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டுல திருப்தியுற்று இருக்கிறதுனால கடலை போல நிலையா இருந்து அவங்களால அமைதியா முழுமையாக அனுபவிக்க முடியுது. முக்தியை விரும்புபவங்க உட்பட பௌதீக வெற்றியை பற்றி என்ன சொல்றது? மற்றவர் எல்லாமே ஒருபோதும் அமைதியை அடைகிறதில்லைங்க. பலன்களை விரும்பி செயலாற்றுவங்க, முக்தியை விரும்புவோர், யோகிகளை என எல்லாமே திருப்தி அடையாத ஆசைகளில் மகிழ்ச்சியின்றி இருக்காங்க. ஆனால் கிருஷ்ண பக்தரும் இறைவனின் தொண்டில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்க நிறைவேற்றி கொள்வதற்குன்னு எந்தவித ஆசையும் இருக்காது. பந்தமாக சொல்லப்படும் இந்த பௌதீக உலகத்திலிருந்து முக்தி பெறுவதற்கும் அவங்களுக்கு ஆசை இல்லை. எந்த பௌதீக ஆசையும் இல்லாததால கிருஷ்ண பக்தர்கள் அமைதியின் பக்குவ நிலையில இருக்காங்கங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.